ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி பதினொன்று ஐம்பது. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வாரத்தின் முதல் நாள். அப்போது என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். காலையில் வந்து அரிசி ரொட்டியும் சாப்பிட்டோம், வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. இங்கே வந்து என்ன சமையல் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் காலையிலே பண்ணிட்டேன். பையன் ஆஃபீஸ் கிளம்புறான். அதுவும் இல்லாமல் ரேஷனுக்கு போகலான்னு போனேன். கடைசியில் அங்கே கார்டில் பா சாமான் கொடுக்கறது கடைசி கார்டு வாங்கிட்டாங்களாம். அதனால் வந்துட்டு இன்றைக்கி இல்லை அப்படி சொல்லிட்டாங்கன்னு திரும்பி வந்துட்டேன். அப்போவே அரிசி கழுவி வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா டைம் ஆகும் ரேஷனுக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த மாதிரி ரைஸ் குக்கர் வச்சுட்டு போயிட்டா நமக்கு பிரச்சனை கிடையாது. வெளியே போய் வரத்துக்குள்ள நமக்கு சாதம் ரெடி ஆகிடும், வெயிட் பண்ண தேவையில்லை. அடுத்து இங்கே வந்து நம்ம வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு பிளான் போட்டேன். அப்புறம் என்ன பண்ணிட்டேன், வெண்டைக்காய் கொஞ்சமாக இருந்தும் போட்டு நல்லா திக்காக வெண்டைக்காய் சாம்பார் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். அடுத்து இங்கே வந்து எலுமிச்சம்பழம் தக்காளி போட்டு ரசம் வச்சுருக்கேன். இங்கே வந்துட்டு காலிஃப்ளவர் வந்து மிளகுத்தூள் போட்டு பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா சுருளை வதக்கி எடுத்துன்னு வைங்களேன், இந்த காலிஃப்ளவர் சுருளை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி செஞ்சுருக்கேன். இங்கே பருப்பு கொஞ்சமாக கடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கேன். தயிருக்கு இனி சப்பாத்தி போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னோடய பொண்ணுக்கு சப்பாத்தி கொஞ்சமாக சிக்கன் கறி இருந்தது, அதை வச்சுருக்கேன். தால் வச்சுருக்கேன், காலிஃப்ளவர் பொரியல் வச்சுருக்கேன். திரும்பி டின்னர் பாக்ஸுக்கும் சப்பாத்தி, காலிஃப்ளவர் பொரியல், வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டேன். என் பையனுக்கு இதுதான் சாப்பாடு, அவனுக்குமே வச்சுருக்கேன்.